ஒரு பால் விற்பனையகத்தில் விநியோகிக்கப்படும் பாலின் அளவு சமவாய்ப்பு மாறி எக்ஸ் என்க. குறைந்தபட்சம் 200 லிட்டர்கள் மற்றும் அதிகபட்சம் 600 லிட்டர்களுடன் நிகழ்தகவு அடர்த்தி சார்பு நம்ம கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு கேயின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க, பரவல் சார்பு காண்க கேட்டிருக்கிறாங்க. அடுத்து 300 லிட்டர்கள் மற்றும் 500 லிட்டர்களுக்கிடையே தினசரி விற்பனை இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நமக்கு என்னது இங்க விநியோகிக்கப்படும் பாலின் அளவு, அதாவது என்னது விற்பனை செய்யப்படும் பாலின் அளவு தான் வந்து நம்மளுடைய சமவாய்ப்பு மாறி. ஸோ அதற்கான நிகழ்தகவு அடர்த்தி சார்பு தான் வந்து இங்க கொடுத்துருக்கிறது. ஓகே, ஸோ நிகழ்தகவு அடர்த்தி சார்புக்கு ஒரு பண்பு இருக்குது. ஸோ அதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து கேயின் மதிப்பு வந்து என்னது கண்டுபிடிக்க போறோம். ஸோ இதுதான் அந்த பண்பு. அதாவது என்னது அந்த டோட்டல் ப்ராபபிலிட்டி, அதாவது என்னது integral minus infinity to plus infinity f of x dx is equal to 1 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து என்னது மொதல் கணக்கு வந்து என்னது நம்ம கேயின் மதிப்பு கண்டுபிடிக்க போறோம். ஸோ அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இந்த பண்பை தான் நான் வந்து பயன்படுத்த போறேன் நான். ஸோ இன்டெக்ரல் இங்கே வந்து என்னது நம்ம கணக்குல வந்து என்னது 200 to 600 தான் இருக்குது. ஸோ நமக்கு 200 to 600 f of x dx is equal to 1. Okay, so நமக்கு 200 to 600ல வந்து என்னது f of x மதிப்பு என்னது k. So integral 200 to 600 k dx is equal to 1. So கேங்கிறது என்னது மாறிலி, அதனால் அதை வெளியில் எடுத்துடலாம். So integral 200 to 600 dx is equal to 1. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து dx வந்து என்னது இன்டகிரேட் பண்ணுறோம். dx integrate பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து x கிடைக்கும். ஸோ ஆல்ரெடி என்னது k இங்கே இருக்குது. ஸோ லிமிட் வந்து என்னது இங்கே 200லேருந்து 600 வரைக்கும். So this is equal to 1. So first என்னன்னா அப்பர் லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ நமக்கு என்னது 600 minus lower limit 200 this is equal to 1. So k பெருக்கல் 600ல 200 போச்சு அப்படின்னா என்னது நமக்கு 400. So this is equal to 1. So நமக்கு கேயினுடைய மதிப்பு வந்து என்னது நமக்கு 1/400. ஸோ அதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு பரவல் சார்பு கண்டுபிடிக்க போறோம். ஸோ பரவல் சார்புக்கு என்னது நமக்கு ஃபார்முலா தெரியும். F of x is equal to integral minus infinity to x f of x dx அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதை தான் இங்கே பயன்படுத்த போகிறோம். நான் வந்து என்ன பண்ணுறேன், integral minus infinity to x f of x dx. Okay, so இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா வந்து integral minus infinity to 200, okay, f of x dx plus integral 200 to x f of x dx. Okay, so இதனுடைய மதிப்பு என்னது நமக்கு 0 அப்படின்னு தெரியும். ஸோ இதனுடைய மதிப்பு என்னது நமக்கு 1/400 அப்படின்னு தெரியும். So integral 200 x 1/400 dx. Okay, so நமக்கு 1/400 அப்படிங்கிறது என்னது கான்ஸ்டன்ட்டு. ஸோ அதை வந்து வெளியில் எடுத்தாச்சு. ஸோ நமக்கு இன்டெக்ரல் ஆஃப் dx வந்து என்னது வெறும் எக்ஸ். ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ், இங்கே வந்து என்னது. ஸோ இப்போ வந்து என்னது லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ 1/400, இங்கே வந்து என்னது x minus 200, upper limit minus lower limit. So இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற பரவல் சார்பு. ஸோ இதை வந்து என்னது சும்மா இப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம வந்து என்னது இதை வந்து என்னது சார்பு வடிவத்தில் எழுதணும். ஸோ இந்த மாதிரி சார்பு வடிவத்தில் எழுத போறேன் நான். ஸோ ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் பண்ண போறோம், நம்ம வழக்கம் போல் எழுதுற மாதிரி இஃப் இங்கே வந்து என்னது நமக்கு 200, இது வந்து என்னது 600. ஸோ இந்த மொத்த மெய்யெண் கணத்தையும் நம்ம வந்து என்னது கவர் பண்ணணும். ஸோ 200ஓட கம்மியாக இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? So x less than or equal to 200. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே if 200 less than x less than or equal to 600. Okay, அடுத்து வந்து என்னது நமக்கு if x is greater than 600. So இந்த மாதிரி மூணு விதமாக நம்ம பிரிக்கிறோம். நம்ம இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே 0 அப்படின்னு தெரியும். ஸோ இங்கே வந்து நமக்கு என்ன x minus 200 divided by 400 அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது நமக்கு டோட்டல் ப்ராபபிலிட்டி 1. ஸோ இதுதான் நமக்கு தேவையான பரவல் சார்பு. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்த பார்ட் பார்க்கலாம். ஸோ நமக்கு மூணாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 300 லிட்டர்கள் மற்றும் 500 லிட்டர்களுக்கு இடையே தினசரி விற்பனை இருப்பதற்கான நிகழ்தகவு காண்க. ஸோ நமக்கு இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா வந்து probability of 300 less than or equal to x less than or equal to 500. So இதுதான் வந்து என்னது நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து என்னது ஃபார்முலா என்ன அப்படின்னா இன்டெகிரல் 300 to 500 f of x dx. Okay, so நமக்கு இங்கே இன்டெகிரல் 300 to 500 f of xங்கிறது என்னது 1/400 dx. So 1/400 என்னது மார்லி, அதை வெளியில் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது dx, integral of dx, அதை இன்டகிரேட் பண்ண என்னது x கிடைக்கும். ஸோ இங்கே அப்பர் லிமிட் வந்து என்னது 500, லோயர் லிமிட் என்னது 300. ஸோ நமக்கு அப்பர் லிமிட் என்னது 500 மைனஸ் லோயர் லிமிட் என்னது 300 டிவைடட் பை 400. ஓகே, ஸோ நமக்கு 500 மைனஸ் 300 என்னது 200 divided by 400. So the answer is equal to 1/2. So இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.